நைட்டி மேளா நைட்டி மேளா வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுறாங்க சிஸ்டர் ஒருத்தவங்க. அவங்க கண்டிப்பாக அவங்களுக்கு வேணும்னா இவங்கக்கிட்ட காண்டாக்ட் பண்ணி அவங்கள காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அழகாக நைட்டிலாம் சூப்பர் சூப்பராக வச்சுருக்காங்க. நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு கலர் கலராக வச்சுருக்காங்க. வானவில் கலர் ஏழு வண்ணம் மாதிரி ஒவ்வொரு கலர் கலராக அழகாக இருக்குது. நீங்கள் அப்படி வேணும் அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்கலாம். இல்லை அந்த டிசைன் எனக்கு தெரியணும் அப்படின்னா அவங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் அனுப்பிவிடுங்க, அந்த ஃபுல் டிசைனும் அனுப்பிவிடுங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு அனுப்பிவிடுவாங்க. அவங்க கேட்டு வாங்கிடலாம். டூ ஃபிஃப்டி ஒன்லி தான், இரநூத்தம்பது ரூபா தான் ஒவ்வொரு நைட்டியும். நான் கூட ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குன்ட்டு அவங்ககிட்ட கேட்டேன். இல்லை இரநூத்தம்பது ரூபா தான் எல்லா நைட்டியுமே அப்படின்னாங்க. கலர் வெரைட்டிஸும் நிறையா வச்சுருக்காங்க. நீங்கள் என்ன கலர் வேணாலும் சூஸ் பண்ணாலும் கிடைக்கும். கடையில் கூட அப்படி கிடைக்காது, கண்டிப்பாக கிடைக்கும். ஒன்லி டூ ஃபிஃப்டி. அவங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் பார்த்து அதுக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் அவங்கக்கிட்ட வாங்கிக்கிடலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.